ஒரு மேனுவல் காரில் மேனுவல் கியர் சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கார் வந்து கிராண்ட் i10 Nios car. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 forward gears, 1 reverse. First gear, second gear, third gear, fourth gear, fifth gear, reverse gear. நடுவில் இருக்கிறது நியூட்ரல். ஓகே, இப்போ இந்த நியூட்ரலை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பிகினராக இருக்கும் பொழுது இதில் எப்படி நியூட்ரலை வந்து நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான முறை. ஒரு கியரை வந்து நீங்கள் லெஃப்ட் ரைட் வந்து அசைச்சு பாருங்கள். லெஃப்ட் ரைட், லெஃப்ட் ரைட் இப்படி அசைக்கும் பொழுது இது இப்படி போயிட்டு வந்துச்சு அப்படின்னா அதுதான் நியூட்ரல். இப்போ வந்து நியூட்ரலில் இருக்குது கியர். ஓகே, அதே சமயத்தில் கியரில் இருந்துச்சு அப்படின்னா இப்படி மூவ் ஆகாது. ஸோ நியூட்ரல். அப்படியே வந்து நீங்கள் உட்கார்ந்துருக்கிற பொசிஷன்ல இருந்து அப்படியே நீங்கள் இடது பக்கம் இப்படி போனீங்கன்னா தட்டுது இல்லை, தட்டின பிறகு அப்படியே மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் கியர். அப்படியே திரும்ப கீழே இழுத்தீங்கன்னா அது நியூட்ரலுக்கு வந்துடும். ஓகே, வந்த பிறகு திரும்பவும் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் போய் தட்டுறதாக நினச்சிக்கோங்க. தட்டிட்டு அப்படியே கீழே இழுத்து போட்டிங்கன்னா அதுதான் செகண்ட் கியர். அப்படியே திரும்ப மேலே போயிட்டீங்க அப்படின்னா அது நியூட்ரலுக்கு போயிடும். போயிட்டு அடுத்து தேர்டு கியர் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எளிமையானது. இதுக்கு வந்து நீங்கள் எந்த பக்கமும் அசைக்க வேண்டாம். அப்படியே நீங்கள் மேலே தள்ளி விட்டீங்கன்னா அது தேர்டு கியரில் போய் விழுந்துடும். அப்படியே வந்து நீங்கள் கீழே அப்படி நியூட்ரல் வந்துட்டு கீழே போட்டிங்கன்னா அது ஃபோர்த்து கியரில் போய் விழுந்துடும். அப்போ நீங்கள் இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு மேனுவல் காராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்படி நியூட்ரலில் போட்டுட்டீங்கன்னா அது எந்த கியருக்கு போகிறதுக்கு ரெடியாக நிற்கும் அப்படின்னா தேர்டு கியர் போகிறதுக்கு தான் நீங்கள் ரெடியாக நிற்கும். ரைட்? அப்படி தட்டி விட்டீங்கன்னா தேர்டு கியர் விழுந்துடும். அப்படி கீழே போட்டிங்கன்னா ஃபோர்த்து கியர் விழுந்துடும். அப்போது நம்ம இடது பக்கம் போய் போட்டால் தான் ஃபர்ஸ்ட் கியர், அதே மாதிரி இடது பக்கம் போயிட்டு கீழே போட்டால் தான் செகண்ட் கியர். அப்போது நியூட்ரலில் நின்றுச்சு அப்படின்னா அது தேர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் போகிறதுக்கு தான் ரெடியாக நிற்கும். அப்படியே நீங்கள் வந்து உட்காந்துருக்கிற பொசிஷன்ல இருந்து அப்படியே வலது பக்கமாக நீங்கள் போயிட்டு அப்படியே மேலே போட்டிங்கன்னா அதுதான் ஃபிஃப்த்து கியர். அப்படியே வந்து நியூட்ரல் வந்துட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்க பொசிஷன்ல இருந்து அப்படியே வலது பக்கம் வந்து அப்படியே கீழே போட்டுட்டீங்க அப்படின்னா அதுதான் ரிவர்ஸ் கியர். இப்போ புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாம் கியரில் இருக்கும் பொழுது எந்த காரணத்தை கொண்டும் நம்ம கியரை வந்து அப்படி ஷேக் பண்ணால் மூவ் ஆகாது. கவனிச்சிங்களா? ஃபிஃப்த்தில் போட்டிருக்கேன், மூவ் ஆகலை பாருங்கள். அப்படியே வந்து நான் தேர்டில் போட்டிருக்கேன், மூவ் ஆகலை பாருங்கள். அப்படியே ஃபோர்த்தில் போடுறேன், மூவ் ஆகலை பாருங்கள். ஃபர்ஸ்ட்டில் மூவ் ஆகாது. ஆனால் நியூட்ரலில் பாருங்கள், லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் போயிட்டு வருதா? இதுதான் நியூட்ரல். இதுதான் இதோடைய கியர் சிஸ்டம்.